நடிகர் கவின் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து சின்ன சின்ன ரோல் பண்ணி சினிமாவில் பெரிய இடத்தை பிடிக்க முயற்சி செய்தவர். vijay டிவியின் சரவணன் மீனாட்சி தொடரின் மூலம் மக்களிடையே நல்ல பரிச்சயமானாலும் அவருக்கு முதல் படம் என்பது தோல்வியில் தான் முடிந்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்ட பிறகு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றார். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு கவினுக்கு லிப்ட் படம் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கான வெற்றியை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து வெளியான டாடா படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. கிட்டத்தட்ட கவின் தான் அடுத்த சிவகார்த்திகேயன் என்று சொல்லும் அளவுக்கு பெயர் வாங்கினார். தமிழ் சினிமாவின் கடவுளாக பார்க்கப்படும் உலக நாயகன் கமல்ஹாசன் கவினை நேரில் அழைத்து பாராட்டினார். சமீபத்தில் மோனிகா என்பவரை காதலித்து திருமணம் செய்த கவின் ஸ்டார் என்னும் படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். சமீபத்தில் அவரை பற்றி நிறைய தவறான செய்திகள் வெளியாகின. அதாவது கவின் படப்பிடிப்பிற்கு சரியான நேரத்தில் வருவதில்லை, அப்படியே வந்தாலும் கொஞ்ச நேரத்திலே கிளம்பி விடுகிறார், ஓவர் ஆட்டிடியூட் காட்டுகிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இரண்டு படங்கள் ஹிட் கொடுத்ததும் கவினுக்கு தலைக்கணம் அதிகமாகிவிட்டது என்றெல்லாம் சொல்லப்பட்டது. உண்மையில் நடந்த விஷயமே வேறு. நடிகர் கவின் ஸ்டார் படக்குழுவினரால் ரொம்பவும் அலக்கழிக்கப்பட்டிருக்கிறார். சொன்ன நேரத்திற்கு கவின் படப்பிடிப்புக்கு போனாலும் இரண்டு மணி நேரம் லேட்டாக தான் ஷூட்டிங் ஆரம்பிப்பார்களாம். ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிந்துவிடும் என்று சொல்லி பன்னிரண்டு மணி வரை இழுத்தடிக்கிறார்களாம். இதனால் தான் அவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக கவின் படப்பிடிப்பிற்கு லேட்டாக சென்றிருக்கிறார். வளர்ந்து வரும் நடிகராக இருக்கும் இவரின் பெயரை கெடுப்பதற்காக தான் இது போன்ற சூழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. கவின் தான் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் நடிக்க வந்து ஜெயிப்பது என்பது ரொம்பவும் கஷ்டமான விஷயம். அப்படியே அடிச்சு புடிச்சு உள்ளே வந்து கொஞ்சம் வெற்றியை பார்த்தாலும் எதில் சிக்குவான் போட்டு தள்ளலாம் என ஒரு கூட்டமே காத்திருக்கும். அப்படிதான் இப்போது நடிகர் கவினுக்கு குறி வைத்திருக்கிறார்கள்.